கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஆதியாகமம் 42ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அவர்கள் பயந்து ஒருவரை ஒருவர் பார்த்து, தேவன் நமக்கு இப்படி செய்தது என்ன என்றார்கள். எனக்கு பிரியமான தேவஜனமே, இன்றைக்கும் இந்த கேள்வியோடு அமர்ந்திருக்கிற உனக்கான பதிலைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு சொல்லவிருக்கிறார். ஆண்டவர் எனக்கு ஏன் இப்படி செய்தார்? ஆண்டவர் எனக்கு ஏன் இந்த வேலையை கொடுத்தார்? ஆண்டவர் எனக்கு ஏன் இந்த பிரச்சனையை அனுமதித்தார்? எனக்கு ஏன் இந்த துணையை கொடுத்தார்? ஆண்டவரை கேட்டு தானே இவற்றை செய்தேன், ஆனால் எனக்கு ஏன் இப்படி ஆண்டவர் நடக்க இடம் கொடுத்தார் என்று ஏதோ ஒரு காரியத்தை குறித்து வாயில் கேட்கவில்லை, ஆனால் இருதயத்தில் அடிக்கடி ஏன் ஏன் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறாயே, அதுவும் ஏன் ஆண்டவர் எனக்கு இப்படி செய்தார் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளையே, உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்ல விரும்புகிற காரியம் என்ன தெரியுமா? ஏன் இதையெல்லாம் அவர் நேரிட பண்ணினார் என்பதைத்தான் இன்றைக்கு உனக்கு கற்றுக் கொடுக்க போகிறார். அன்றைக்கு இந்த வார்த்தையை யார் சொன்னது என்றால் யோசேப்பின் சகோதரர்கள். எந்த சூழ்நிலையில் என்றால் அவர்கள் யோசேப்பினிடத்திற்கு தானியம் வாங்கும்படி போகிறார்கள். பின்பு இவர்கள் வேவுக்காரர்கள் என்று சில நாட்கள் சிறைச்சாலையில் இருக்கிறார்கள். பின்பு விடுதலையாக்கப்பட்டு இப்பொழுது தங்கள் தகப்பன் வீட்டுக்கு அனுப்பப்படுகிறார்கள். அப்படி அனுப்பப்படும் போது பாதி வழியில் வந்து திறந்து பார்த்தால் அவர்களுடைய பணம் அவர்கள் பையிலே போடப்பட்டிருந்தது. அப்பொழுது இவர்கள் சொல்லுகிற வார்த்தை தான், ஏன் ஆண்டவர் எனக்கு இதை நேரிட பண்ணினார்? நாங்கள் நன்மைக்காக தானே அங்கே சென்றோம், தானியம் வாங்கி கொண்டு பணத்தை கூட கொடுத்து விட்டு வந்தோமே, நாங்கள் அவரை ஏமாற்ற நினைக்கவில்லையே. ஆனால் இப்பொழுது இந்த பணம் எங்களுக்குள் திரும்பி வந்திருப்பதை அவர் கண்டால் எங்களை என்ன நினைப்பார்? எங்களை உயிரோடு வைப்பாரா? ஏன் ஆண்டவர் இப்படி செய்தார் என்று புலம்புகிற வார்த்தை தானது. எனக்கு பிரியமான தேவஜனமே, ஏன் ஆண்டவர் அந்த சூழ்நிலையில் அதை அவர்களுக்கு அனுமதித்தார் தெரியுமா? முதலாவது அவர்கள் மனம் திரும்புவதற்காக. அதாவது இவர்கள் தங்கள் சகோதரனுக்கு செய்ததை அறிந்து அவர்கள் மனம் திரும்பும்படியாய் அப்படி நடந்தது. இரண்டாவது, அந்த காரியம் எப்படி முடிந்தது என்றால் நன்மைக்கு ஏதுவாய் முடிந்தது. இவர்கள் தவறு செய்தது உண்மைதான், ஆனால் அந்த தவறு மன்னிக்கப்பட்டு அவர்களுக்கான ஒரு இடம் அந்த எகிப்து தேசத்திலே யோசேப்பு கட்டளையிட்டான். எனக்கு பிரியமான தேவஜனமே, இன்றைக்கு நீங்களும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம். ஏன் ஆண்டவர் எனக்கு இதை இப்படி செய்தார், ஏன் இதை நேரிட பண்ணினார் என்று இருப்பீர்கள் என்று சொன்னால், ஒன்றை முதலாவது தெரிந்து கொள்ளுங்கள். அது நீங்கள் மனம் திரும்புவதற்காக, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சில காரியங்களை மாற்றிக்கொள்வதற்காக. இன்னும் நீங்கள் புரிந்து கொள்ளும் வகையில் சொல்ல வேண்டும் என்றால், உங்களுடைய தவறை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காக சில நேரத்தில் ஆண்டவர் அதை அனுமதிப்பார். ஆனால் அது அப்படியே இருந்து விடுமா என்றால் நிச்சயம் இல்லை. அன்றைக்கு அவர்கள் தவறு செய்தது உண்மைதான். ஆனால் அவர்கள் இந்த சூழ்நிலையின் வழியாக கடந்து வந்த போது அவர்கள் செய்த தவறை உணர்ந்தார்கள். அதனுடைய விளைவு இவர்கள் ஆசிர்வதிக்கப்பட்டார்கள். இன்றைக்கு நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏன் எனக்கு இப்படி நடக்கிறது என்ற சூழ்நிலையில் கடந்து வந்து கொண்டிருப்பீர்கள் என்றால், ஆண்டவரிடத்தில் போய் அழுங்கள். ஆண்டவரே, இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லும் போது உங்கள் தவறை அவர் உணர்த்துவார். இரண்டாவது, உங்களை ஆசிர்வாதத்திற்கு நேராக வழி நடத்துவார். ஆகவே இந்த காரியத்தை அதிகமாய் கவனம் செலுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.